ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் எல்லாரும் நேசித்த உறவு, அன்பான உறவு திடீர்னு பேசாமல் போனாங்கன்னா, பேசாமல் இருந்தாங்கன்னா, ஐயோ இவங்க நம்மக்கிட்ட பேசலையே அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். இப்படி உங்கள்கிட்ட யாராவது பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இப்படி நடந்து பாருங்கங்க. இப்படி நடந்தால் அவங்களே உங்கள்கிட்ட தேடி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நம்மளை நேசித்த உறவு, அன்பான உறவு முதல்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும்போது ரொம்ப அன்பாக தான் பேசுவாங்கங்க. ஆனால் நாட்கள் போக போக அவங்க பேசுகிற நேரமும் பேசுகிற ஒவ்வொரு விதமும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது அவங்க நம்மள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். அதே போல தான் இந்த உலகத்தில் யாருக்கு உங்களை பிடிக்கலையோ அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. ஒருத்தங்க உங்களை அவமானப்படுத்துகிறாங்களா, அலட்சியப்படுத்துகிறாங்களா, அப்போ அவங்க உங்கள் கூடால இருக்கிற தகுதியை இழந்து போனாங்க அப்படிங்கிறத இறைவன் உங்களுக்கு உணர்த்துகிற ஒரு செய்தி. அப்பவுமே நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அதே போல் அடுத்தவங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை நீங்கள் ஒரு நாளும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு உங்களுக்கும் உங்களை படைத்த இறைவனுக்கும் உங்களை பிடிச்சா போதும். இதில் வந்து கவனமாக இருங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறக்குள்ள தகுதி இழந்து போனாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள விட்டு திமிராக கடந்து போகிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஒரு காலகட்டத்தில் யாரை ரொம்ப அலட்சியப்படுத்துனீங்களோ, யாரை ரொம்ப கேவலப்படுத்துனீங்களோ, யாரை உங்களை நல்லா புறக்கணிச்சிங்களோ அவங்க தான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வச்சிருப்பாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, யார் ரொம்ப நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறாங்களோ, யார் ரொம்ப அக்கறையாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய அன்பை புரிஞ்சிக்காமல் அலட்சியப்படுத்திட்டு அந்த அன்பு பேசாமல் போன பிறகு ஐயோ நம்ம இவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறது நிறைய பேர் இன்றைக்கி இப்படி தான் இருந்துட்டு இருக்காங்க.
கடவுள் உங்களை ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில் கொண்டு சென்றாலும், பல அவமானங்களுக்கு மத்தியில் கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை கண்டிப்பாக நம்பணுங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு செய்வார். ஒன்று, அந்த சிரமத்திலிருந்து அந்த அவமானத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவார். இல்லைன்னா அந்த சிரமத்தையும் அந்த அவமானத்தையும் சமாளிச்சுட்டு அதை மேற்கொள்ளக்கு நமக்கு கற்றுத்தருவார். ஒரு பொருள்னாலும் சரி, உறவுனாலும் சரி, நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் இது எனக்கானது இல்லை அப்படின்னு சொல்லும்போது வரக்கூடிய வலி எப்படிப்பட்டது தெரியுமா? கொடுமையானது. ஒரு நிலா வானத்தில் இருக்குது, அந்த நிலாவை நம்மளால் பார்க்க முடியுது, ஆனால் அதை தொட முடியாது. அதே போல தான் நம்ம நேசித்த உறவாக இருக்கலாம், இல்லைன்னா பிடித்த பொருளாக இருக்கலாம். நம்ம பார்க்குற தொலைவில் இருக்கோம், ஆனால் அது நமக்கானது இல்லை, நமக்கு உரிமையானது இல்லை அப்படிங்கும்போது நம்ம மனசு ரொம்ப வலிக்குங்க. முந்தியெல்லாம் நல்லா கலகலன்னு பேசினவங்க, அன்பாக இருந்தவங்க இப்பெல்லாம் பாருங்கள் அமைதியாக மௌனமாக இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய ஏமாந்துருப்பாங்க. காசு பணத்தால் ஏமாந்த வர பரவாயில்லைங்க, அன்பை காணிச்சு அந்த அன்பை வச்சு வச்சு ஏமாற்றிருப்பாங்க. இதனால் மனசு காயப்பட்டு வர சிலர் வந்து அமைதியாக தனிமையில் இருப்பாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாமல் பேசாமல் இருக்கிறவங்கள நீங்கள் பேச வைக்கணுன்னா அவங்கள கொஞ்சம் அமைதியாகவே மௌனமாகவே நீங்கள் இருந்து பாருங்க. நொய் நொய்னு போய் என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி கேட்காதீங்க. இப்படி கேட்கும்போது சி இவங்க தானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்துவாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க முதல்ல. இந்த உலகத்தில் எவ்வளோ நாள் வாழ்வோம், எத்தனை நாள் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி யாராலையுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், நாளைக்கு இருக்கிறோமா அப்படின்னா தெரியாதுங்க. அதனால் இருக்கிற நாள் வர எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக இருந்து அமைதியாக, பாசமாக, பாசிட்டிவாக யோசித்து வாழ்ந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. நம்ம இறந்து போன வர பரவாயில்லை, இவங்க நல்லவங்களாக இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, மறிச்சாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க நம்ம சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் போனாங்கன்னா, பேசாமல் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம விரும்புவோம். இது எதனால் அப்படின்னா அவங்க மீது நம்ம வச்சிருக்கிற அளவு கடந்த அன்பு. இந்த அன்புனால ஐயோ இவங்க நம்மகிட்ட பேசலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அவங்களும் ஒரு காலத்தில் ரொம்ப அன்பாக நம்மக்கிட்ட இருந்திருப்பாங்க. அதனால தான் நமக்கு இப்போது கவலையாக இருக்குது. அவங்க பேசாமல் போகும்போது அந்த கவலை வர காரணமே இதுதான். இப்படி பேசாமல் போகிறவங்க நம்மக்கிட்ட வந்து பேசணும், முந்தைய மாதிரி பழகணும் அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
இன்றைக்கி உங்ககிட்ட அன்பாக இருக்கிறவங்களுக்கு நாளைக்கும் இதே மாதிரி அன்பாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சந்தேகம்தான். இன்றைக்கி உங்களை உங்களை ஒருத்தங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதே நபருக்கு அடுத்த நாளும் இதே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகந்தாங்க. பிடிக்காம வேற போகக்கு காரணம் இருக்கலாம், பா காரணமும் இருக்கலாம். சில டைம் பிடிக்காமே ஆகலாம். அதனால் யார் பேசாமல் போனாலும் அதை வந்து நீங்கள் முதல்ல பக்குவமாக டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். இப்படி பேசாமல் போகிறவங்க கண்டிப்பாக எனக்கிட்ட வந்து பேசணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஓகே, அப்போது அவங்க உங்ககிட்ட வந்து பேசணுன்னா நீங்கள் வந்து சில செயல்களை செய்ய வேண்டியது வரும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணுங்க, வேறு எதுவுமே பண்ணண்டாம். நீங்கள் அவங்கள பார்த்து கோபப்படவோ எரிச்சல் அடையவோ செய்யணும்னா அவங்க முன்ன கண்டிப்பாக உங்களாலேயும் வாழ முடியும், அதுவும் நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிக்கணும். அது தகுதி தராதரத்தில் அவங்கள விட நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும். இப்படி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது கூட அவங்க வந்து ஓ இவங்க வந்து பரவாயில்லை, அதாவது சில ஏதாவது நெகட்டிவான எண்ணங்களை நம்மகிட்ட பார்த்துருக்கலாம், அவங்களுக்கு பிடிக்காத எண்ணங்கள் குணங்கள் நம்மக்கிட்ட இருந்திருக்கலாம். அதனால சிலவங்க வந்து வெறுத்து பேசாமல் போகலாம். அப்போது அவங்க வந்து யோசிக்க தோ யோசிப்பாங்க, இவங்க முந்தி இப்படி இருந்தாங்களே இப்போ நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை அவங்களே யோசிக்க தோ வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அழுது புலம்புறதுனாலையோ இல்லைன்னா எனக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறதுனாலையோ இங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்கக்கிட்ட மன தைரியத்தோட அவங்க கிட்ட வாழ்ந்து காணிங்க, உங்கள் தகுதி தராதரத்தை உயர்த்துங்க, முன்னேறி காணிங்க. அதுக்காக விடாமுயற்சியோடு செயல்படுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்படும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும். மற்றபடி எல்லா க வேறு எதுலேயுமே கவனத்தை சிதற விடாதீங்க. எந்த வழியில் போனால் முன்னேறலாம், இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். அந்த வழியில் போய் நீங்கள் முன்னேறதுக்கு உங்களை நீங்களே மெருகேற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தும் போது நீங்கள் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறவங்க வர உங்களை தேடி வருவாங்க, வர வைக்கணும். அதுக்கு நீங்கள் வாழணும், வாழ்ந்து காணிக்கணும். இவங்க நல்லவங்க, மதிப்பானவங்க, இவங்க மதிப்பு நமக்கு தான் தெரியலை அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்கள் உயர்வு பெருசாக இருக்கணும். இப்படி நீங்கள் உயர்ந்த நிலமையில நீங்கள் வாழும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கிறவங்களும் வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.